சாமி, kanni laknam, kanni rasi, இவங்களுக்கு rahuketupeyarchi, gurupeyarchi, sanipeyarchi எப்படி இருக்க போகுது சாமி இந்த 2025?
கடந்த 2-2.5 வருஷமா நிறைய துன்பங்களை சந்தித்த ராசியில இந்த கன்னிராசிக்காரர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். 6ஆம் இடத்துக்கு rahu கும்பத்துக்கு வந்திருக்கிறார். 6, 12ல இயங்க போகிறது rahu கேதுக்கள். பல பேருக்கு வந்து தொழில் வந்து வேற லெவல்ல போகுது. ஏன்னா 12ஆம் இடம் தொழில் ரீதியாக இவருக்கு வெளிநாட்டுக்கு செல்வது, ஒரு சிலர்கள் வந்து பட்டம் பெறுவது, டாக்டரேட் வாங்குறது. சனி பகவான் 6ல இருந்து 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். 7ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக ராசியை லக்னத்தை பார்க்க போகிறார். அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள், நீங்க 7ல சனி வந்துருச்சு, இது கண்ட சனி, நீங்க அந்த சனி இந்த சனி எந்த சனியும் பார்க்காதீங்க. உங்களுக்கு சனி நன்மையே செய்ய போகிறார். 7ஆம் இடம் மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில், இதெல்லாம் லாபகரமாக இயங்க போகிறார். அதுக்கு தகுந்தாற் போல் 10ஆம் இடம், இவ்வளவு நாள் வந்து நான் டிஎன்பிஎஸ்சி எழுதினேன், இல்லை நான் வந்து ஐஏஎஸ்க்கு படித்தேன், நீட் தேர்வுக்கு படித்தேன், என்னால் இவ்வளவு நாள் முடியல, 3 முறை 4 முறை எக்ஸாம் எழுதிட்டேன், என்னால் முடியலங்கிறவங்களுக்கு இந்த வருடம் கர்மாவில வந்திருக்கிறார் நம்முடைய குரு பகவான். அப்போடைய கர்மஸ்தானத்துக்கு வந்திருக்கும் பொழுது நீங்கள் கர்மாவை கழிக்க வேண்டும். அதனால அமாவாசை பௌர்ணமி சரியா அன்னதானம் செய்யுங்கள். அமாவாசைக்கு அமாவாசை தவறாம.
சாமி, இவங்க செய்ய வேண்டிய வழிபாடுகள்.
சாமி, 10ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறதுனால தசமி அன்னைக்கு சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய rahu 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ 6ஆம் இடம் என்பது முருகப்பெருமான், முருகனும் ராகுவும் இணைந்த ஸ்தலங்கள். அப்போ காளியம்மன் murugan, அதான் விஷயம். அவர் வேல் வாங்கிய இடம்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்லுங்க அனைவருக்கும் சுவாமி.
சாமி, kanni laknam, kanni rasi, இவங்களுக்கு rahuketupeyarchi, gurupeyarchi, sanipeyarchi எப்படி இருக்க போகுது சாமி இந்த 2025?
ரொம்ப சிறப்பு சாமி. துலாம் தாண்டி இப்போ கன்னிக்கு வந்துட்டோம். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். கன்னிராசிக்காரர்களுக்கு அருமையான இடங்கள்ல இந்த கிரகங்கள்லாம் வந்திருப்பதாக நான் எடுத்துக்கொள்கிறேன். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறார். அதுவும் புதனுடைய சொந்த வீட்டுக்கே குரு வந்திருக்கிறார். இது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அதே போல் இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கிறார். 6ஆம் இடத்துல rahu பகவானும், இவ்வளவு நாள் ராசியில் லக்னத்தில் இருந்த ketu லக்னத்துக்கு 12ஆம் இடத்துக்கு போயிருக்கிறது, ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போயிருக்கிறது. இதில் வந்து நம்ம 2 பிரிவாக அதில் பார்க்க போகிறோம். அதில் வந்து கிரகங்கள் நன்றாக இருந்தால் அப்படிங்கிற ஒரு விஷயம், நன்றாக இல்லை என்றால் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு கிரகம், அதாவது குருவோ ராகுவோ கேதுவோ சனி பகவானோ நீங்கள் முடக்கோ வைநாசிகமோ திதிசூன்யமோ ஆகாமல் இருந்தால் அவைகளெல்லாம் நல்ல நிலைமையில் இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஒருவேளை முடக்கத்தில் rahu ketu இருந்தாலோ ஜனனகால ஜாதகத்தில், இல்லை 22ஆம் நட்சத்திரமானாலோ வைநாசிகமானாலோ, அல்லது திதி சூன்யத்தில் மாட்டினாலோ, கிரகங்கள் திதி சூன்யத்தில் இருந்தாலோ, இப்போது அது வந்து மோசமான பலன்களை தரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். கன்னிராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்பொழுது 7ஆம் இடத்துக்கு போயிருக்கார். அங்கே தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் போக போகிறார். அங்கே வந்து பூரட்டாதி இருக்கிறது, உத்திரட்டாதி இருக்கிறது, புதனுடைய சொந்த நட்சத்திரமான ரேவதி இருக்கிறது. அப்போது புதனுடைய ராசிக்காரர்கள், புதனுடைய லக்னத்துக்காரர்கள், இதில் என்னென்னா புதனுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்க போகிறார். அடுத்த ஒரு வருடம் புதனோட வீட்டிலேயே குரு பகவான் பயணிக்க போகிறார். இது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதி குரு, அவர் வந்து 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். மூல திரிகோணம்னு சொல்லுவோம் அதை. அப்போ மூல திரிகோணத்துக்கு வந்திருக்கிறார். 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகம், மண்மனை, வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம், இதெல்லாம். 7ஆம் இடம் மனைவி. அப்போ இவ்வளவு நாள் மனைவி அமையாமல் இருந்தது, மனைவியால் சுகப்படாமல் இருந்தவர்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி கடையில் கடந்த 1.5 வருடமாக நிறைய பிரிவுகள், நிறைய மனக்கசப்புகள், அந்த மனைவி வீட்டார் கணவன் வீட்டாரிடையே நிறைய மனக்கசப்புகள் இருந்தது. அதை அவர்கள் ஒரு சிலர் சண்டை போட்டு கொண்டார்கள், ஒரு சிலர் வந்து மனதுக்குள்ளேயே வைத்து புழுங்கி கொண்டார்கள், ஒரு சிலர் வெளியில் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளேயே வைத்து கொண்டார்கள். தாங்க முடியாத வேதனைகளை எல்லாம் சந்தித்திருக்கிறார்கள். ஏன்னா நிறைய துன்பங்களை எல்லாம் சந்தித்திருக்கிறாங்க. கடந்த 2-2.5 வருஷமா நிறைய துன்பங்களை சந்தித்த ராசியில இந்த கன்னிராசிக்காரர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். ஊர் மேலே போற மாதிரியாத்தான் என் மேலே வந்து ஏறாத்தான்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. எங்கேயோ போயிட்டு இருக்கிற ஏதோ ஒன்று நம்ம மேலே வந்து சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள், எங்கேயோ யாரோ செய்த தவறு, அல்லது இந்த கணவன் வழியில் மாமியாரோ மாமனாரோ மனைவி வழியில் எங்கேயோ எப்போவோ நடந்த விஷயங்களுக்கெல்லாம் இவர்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் தாய் தந்தையர்களுக்கு, கன்னிராசிக்காரர்களின் தாய் தந்தையர்களுக்கு நோய்வாய்ப்படுதல், அவர்கள் வந்து பணம் விரயம் செய்தல். அவர் நோய்வாய்ப்படும் பொழுது பணம் விரயம் மட்டும் இல்லை, மனம் விரயமும் கூட. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அம்மா உடம்பு சரியில்லைன்னா அங்கே என்ன வேலை செய்யும்? அப்பா வந்து வண்டி வந்து கீழே விழுந்துட்டாரு, இல்லை அப்பா வந்து பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாரு, இல்லை கீழே விழுந்து எங்கேயாவது கையில் காலில் அடிபட்டுருச்சு அப்படிங்கும்போது நம்ம அப்பா வந்து அந்த பொசிஷனில் பார்க்கவே மாட்டோம்ல. எல்லாருக்கும் அவங்க அப்பா ஹீரோ, எல்லாருக்குமே அவங்க அப்பா ஹீரோ தான். அப்போ இவ்வளோ நாள் ஹீரோவாகவே பார்த்த அப்பா வந்து ஒரு உடல் நலம் இல்லாமல் வீட்டில் இருக்கும் பொழுது பல கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப வேதனைப்பட்ட காலம் கடந்த 2.5 வருடங்களாக போயிட்டு இருந்தது. அப்போ இந்த காலம் இப்பொழுது நிவர்த்தியாக போகிறது. இவர்கள் வந்து அவங்களுடைய உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க போகிறார்கள். இதில் வந்து 6ஆம் இடத்துக்கு rahu கும்பத்துக்கு வந்திருக்கிறார். கும்பத்தில் இருக்கக்கூடிய குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி, அதுக்கடுத்து அவரோட சொந்த நட்சத்திரம் சதயம், அதுக்கடுத்ததாக அவிட்டத்தில் வரப்போகிறார். 6ஆம் இடத்துக்கு வந்திருக்க போது 6, 12 இயங்க போகிறது rahu ketu க்கள். அப்போ 12ஆம் இடம் அப்படிங்கிறது இரண்டு வகையாக எடுத்துக்கலாம். 12ஆம் இடம் விரயம், 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணம், ரோகம், சத்ரு. ஆனால் 6ஆம் இடம் தான் சூத்திரம். 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதிரிகளுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறது ஆறாம் இடம், ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கன்னிராசிக்காரர்கள் நிறைய ராஜதந்திரங்களை கையாள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் 12ஆம் இடம் போது நிறைய விரயங்களை சந்திக்க இருக்கிறாங்க. அப்போ விரயம் அப்படிங்கும் பொழுது அது சுப விரயமா அசுப விரயமாங்கிறது ketu உங்களுக்கு இருக்கிறத பொறுத்து தான். பல பேருக்கு வந்து தொழில் வந்து வேற லெவலில் போகுது. இப்போ நீங்கள் வெளி மாநிலத்தில் போய் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, வெளிநாட்டுக்கு போய் ஒரு தொழில் பண்ணுறது, வெளிநாட்டு வேலைக்கு போகிறது, இல்லை வெளிநாட்டில் போய் ஜாதகம் பார்க்குறது, வெளிநாட்டில் போய் ஒரு மாநாட்டில் நீங்கள் பேசுகிறது, இதெல்லாம் வந்து நடக்க இருக்கிறது. இப்போ பட்டிமன்ற பேச்சாளர்கள்லாம் வெளியூரில் வெளிநாட்டில் கூப்பிட்றாங்க இல்லையா, அங்கே போய் பேசி புகழ் பெறுவது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இதில் வந்து நடக்க இருக்கிறது. ஏன்னா 12ஆம் இடம் வெளிநாடு. அப்போ வெளிநாட்டுக்கு ketu நல்ல அமைப்பில் இருந்தார்னா சிம்மத்தில் இருக்கார். அப்போ சிம்மம்ங்கிறது தொழில். இவ்வளோ நாளாக அவங்க ராசியிலேயே இருந்தார், இப்போ சிம்மத்துக்கு போயிருக்கார். அப்போ சிம்மத்துக்கு போயிருக்கும் போது 12ஆம் இடம் தொழில். அப்போ தொழில் ரீதியாக இவருக்கு வெளிநாட்டுக்கு செல்வது, அதன் மூலியமாக ஒரு சில பொருளாதார விதயங்களை சந்திப்பது, ஒரு சிலர்கள் வந்து பட்டம் பெறுவது, டாக்டரேட் வாங்குறது, முனைவர் பட்டம் வாங்குறது, அதே போல் ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணி டிகிரி வாங்குறது. இவ்வளோ நாளாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணாமல் இருந்தேன், இப்போ வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி டிகிரி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணி டிகிரி வாங்குறது, அதெல்லாம் வந்து இதில் வந்து நடக்கும். அதே போல் ketu சரியில்லாத பட்சத்தில் வேலையாட்களால் துன்பம், நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அங்கேருந்து வேலை இழந்து தாயகம் திரும்புவது, வெளிநாட்டில் ஒரு சிலரை நம்பி சில விஷயங்களை ஏமாந்துடுறது, இல்லை வேறு ஏதாவது பாஸ்போர்ட்லேயோ அல்லது வேறு ஏதாவது விசாவிலேயோ பிரச்சனை ஆகிறது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இதில் வந்து நடக்கும். அதனால் ketu நல்ல நிலைமையில் இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்த்துங்க. ஆறாம் இடம்ங்கிறது கடன், எதிரிகள், அவமானம். அப்போது கடனை ஏற்படுத்துவதற்கும் rahu தயாராக இருக்கிறார், எதிரிகளை ஏற்படுத்துவதற்கும் தயாராக இருக்கிறார், தேவையில்லாத அவமானங்களை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறார். ஏற்கனவே 2.5 வருஷம் படாத பாடு பட்டாச்சு, இது மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி என்னங்க இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா? ஏதோ எண்டு காடு சனி பகவான் போட்டு 7ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னு பார்த்தா பார்ட் 2 வந்து எடுப்பார் போல இருக்க. இந்த அரண்மனை சுந்தரிசி 4-5 பாகம் எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இங்கே அடுத்தடுத்த கிரகங்கள் வந்து பாகம் எடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய இடத்துல இருக்கீங்க. rahu நல்ல நிலைமையில இருந்தால் கடனை அடைத்து விடுவார், பிரம்மாண்டமாக கடனை அடைச்சிருவார். எதிரிகள் இருந்தால் எதிரிகளை சரி பண்ணிடுவார். அதே போல தேவையில்லாத அவமானங்களை ஏற்படுத்த மாட்டார். ஸோ rahu நல்ல நிலைமையில் இருக்கிறாரான்னு பார்த்துங்க. சனி பகவான் 6லிருந்து 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். 7ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக ராசியை லக்னத்தை பார்க்க போகிறார். அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் வந்து தடை இல்லாமல் நடக்கும். ஏன்னா சனி பகவான் கோச்சார சனி பகவானின் பார்வைப்படும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதா விஷயம். அப்ப திருமணம் நல்லபடியாக நடப்பது, திருமண வாழ்க்கையில குழந்தை பேரு, அதே போல நீங்க திருமணம் ஒரு சிலர் வந்து திருமணம் பண்ணி ஒரு 3 மாசத்துல 4 மாசத்துல மனக்கசப்பு ஏற்பட்டவர்கள், பிரிந்திருந்தவர்கள், கணவன் மனைவிக்குள்ள அன்னோனியம் இல்லாமல் இருந்தவர்கள், இதெல்லாம் வந்து இனி வந்து நடக்கும். பொதுவாகவே நான் கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன சொல்றேன்னா, உங்கள் மனைவிக்கும் மனம் இருக்கிறது அப்படிங்கிறத நினைச்சுக்கங்க, உங்கள் கணவனுக்கும் மனம் இருக்கிறது அப்படின்னு நினைச்சுங்க. கன்னிராசிக்காரர்கள் அன்பை செலுத்துறங்கிற பேர்ல அதீதமாக அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தி அவருடைய வெறுப்பை சந்திக்கிறார்கள். ஏன்னா அது வந்து சமீப காலமாக கடந்த ஒரு 5 வருஷமாக நான் பார்க்குறேன். சனி தன்னோட சொந்த வீட்டில் பயணத்தில் இருந்தபோது இப்பொழுது தன்னுடைய சொந்த வீட்டை தாண்டி மேலே வந்துட்டார். ஏழாம் பார்வையாக அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கவிருக்கிறது. நீங்கள் 7ல் சனி வந்துருச்சு, இது கண்ட சனி, நீங்கள் அந்த சனி இந்த சனி எந்த சனியும் பார்க்காதீங்க. உங்களுக்கு சனி நன்மையே செய்ய போகிறார். 7ஆம் இடம் மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில், இதெல்லாம் லாபகரமாக இயங்க போகிறார். அதுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி 10ஆம் இடத்துக்கு நீங்கள் அங்கே மிருகசீரிசம் செவ்வாயுடைய நட்சத்திரம், அங்கே திருவாதிரை ராகுடைய நட்சத்திரம், அவருடைய சொந்த நட்சத்திரம் புனர்பூசம் இருக்கிறது. ஸோ எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட காலம் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்க இருக்கிறார்கள். ketu மகத்துக்கு போக போகிறது, rahu சதயத்துக்கு போக போகிறார், குரு புனர்பூசத்துக்கு வரப்போகிறார், சனி உத்திரட்டாதிக்கு போக போகிறார். எல்லாரும் அவங்கவுங்க சொந்த நட்சத்திரத்தில் போய் அமரும் பொழுது உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கை இருக்கிறது. 10ஆம் இடம், இவ்வளோ நாள் வந்து நான் டிஎன்பிஎஸ்சி எழுதினேன், இல்லை நான் வந்து ஐஏஎஸ்க்கு படித்தேன், நீட் தேர்வுக்கு படித்தேன், என்னால் இவ்வளோ நாள் முடியல, 3 முறை 4 முறை எக்ஸாம் எழுதிட்டேன், என்னால் முடியலங்கிறவங்களுக்கு இந்த வருடம் சிறப்பான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் இவ்வளோ நாளாக வந்து நான் வேலைக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், இல்லை கவர்மெண்ட் வேலைக்காக நான் அலையிறேன், இல்லை ஏதோ ஒரு வேலைக்காக அலையிறேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எல்லா எலிஜிபிளும் இருக்குது சாமி, ஆனால் எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அவங்க வந்து இந்த முறை வெளிநாடு செல்வதற்கு இந்த வருடம் அவர்களுக்கு சிறப்பாக வேலை வாய்ப்பு அமைவதற்கு 10ஆம் இடம் பதவி, பட்டம், புகழ், பெயர். அப்போ 10ஆம் இடம் பதவி கிடைக்க போகிறது. பல கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல உயர்ந்த பதவி கிடைக்க போகிறது. அதில் வந்து இப்போ நீங்கள் வார்டு கவுன்சிலர் ஆகிறதும் பதவி தான், நகர்மன்ற தலைவர் ஆகிறதும் பதவி தான், பேரூராட்சி மன்ற தலைவர், அதாவது சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், இந்த மாதிரி வந்து பல கன்னிராசிக்காரர்களுக்கு உயரிய பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் பறிபோன பல வாய்ப்புகள் மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் கடந்த 2.5 ஆண்டுகள் அல்லது கடந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் இழந்த பதவியை மீண்டும் பெறத்தான் போகிறீர்கள். மீண்டும் அந்த ராஜாங்கத்துக்கு உங்களை கொண்டு வந்து இதை வந்து உட்கார வைக்கும். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத பல அன்பர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். யாருன்னே தெரியாதவங்க, முன்ன பின்ன உங்களுக்கு பழக்கம் இல்லாதவர்கள் உங்களுக்கு வந்து நிறைய உதவி செய்வார்கள். எப்போவுமே கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா, நீங்கள் அவங்களுக்கு பிரச்சனை வெளியிலிருந்தெல்லாம் வராது, கூட இருக்கிற செவ்வாழை யாரோ அவங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்க. கூட யார் இருக்கிறாங்களோ கூட இருக்கிறவன் தான் நோண்டி விட்டு போயிடுவான், கூட இருக்கிறவன் தான் கோர்த்து விடுவான், கூட இருக்கிறவன் தான் அவன் ரகசியத்தெல்லாம் போய் வெளியே சொல்லுவான், கூட இருக்கிறவங்க தான் இவங்க தொழிலை காலி பண்ணுவான். கூட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குழி பறிக்கிறது. நீங்கள் பாருங்க, தூரத்துல இருந்து குழி பறிக்கிறான்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, கூட இருந்தே குழி பொறிச்சிட்டாண்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது தமிழ்நாட்டில் ஒரு பழக்கமாகவே இருக்கிறது. கூட இருந்தே குழி பறித்தவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகப் போகிறார்கள். நிறைய மாற்றங்கள் இருக்கும். நிறைய வந்து உங்க சக நண்பர்களாக இருந்தவர்கள் பல பேர் இதில் வந்து இந்த வருடம் காணாமல் போய் விடுவார்கள். அவர்கள நண்பர்களே இல்லைன்னு நீங்கள் அப்புறமா தான் தெரிஞ்சுப்பீங்க. ஓ, இவ்வளோ நாளாக நீதானா அது. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவான், கட்டிச்சோத்துல பெருசாலியை கட்டி வச்சுக்கிட்டு எப்படிங்க பார்க்க இது பண்ணுறது அப்படின்னு. இந்த மடியில் பூனையை கட்டிட்டு சகனம் பார்க்க போன கதையா எல்லாம் பல விஷயங்கள் நடந்து விட்டது. இவங்க வந்து சாமி ரொம்ப அப்புராணிகள். இவங்க எப்படின்னா ரொம்ப எளிமையாக அவங்களை ஏமாத்திடலாம் கன்னிராசிக்காரங்களை.
இவங்க எல்லாரும் சொல்றதை கேட்டு ரொம்ப எளிமையாக ஏமாந்து போகிறதுலையும் ரொம்ப முதன்மையான நபர்கள். அதனால் அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு தன் பதவியை விட்டவர்கள், தன்னுடைய பொருளாதாரத்தை விட்டவர்கள், வேலையை விட்டவங்க, கப்பலில் வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு செந்தில் சொல்லும்போது கவுண்டமணி நம்பி போன மாதிரி இந்த காமெடி பார்த்தீங்கன்னா வெளியிருந்து பார்த்தீங்கன்னா காமெடியே தெரியும். ஆனால் சீரியஸாக பாருங்கள், பல கன்னிராசிக்காரங்க கப்பலில் வேலை கிடைக்கும் நம்பி தொழிலை விட்டாவும் போன 2.5 வருஷத்துல இருக்கான், 5 வருஷத்துல இருக்கான். அரசனை நம்பி புருஷனை கைவிடுவது, இது வந்து எல்லாமே வந்து சாமி இந்த பழமொழிகள்லாம் சும்மா சொல்ல, அரசனை நம்பி புருஷனை கைவிடக்கூடாது. ஏன்னா இவன் எல்லா நாளும் சோறு போடுறவன், அவன் என்னைக்கோ ஒரு நாள் விருந்து போடுறவன். அரசன் எல்லா நாளுமா விருந்து போடுவான்? போட மாட்டான் இல்லையா? ஆனால் புருஷன் கால் வைத்து கஞ்சினாலும் ஊத்திடுவான் இல்லையா? அதனால நீங்கள் யாரை பிடிக்க வேண்டுமோ அவர்களை விட்டு விட்டீர்கள். இந்த 5 வருடமாக யாரை விட வேண்டுமோ அவர்களெல்லாம் பிடித்து வைத்துக் கொண்டீர்கள். வரக்கூடிய 5 வருடம் நீங்கள் யாரை பிடிக்க வேண்டுமோ இயற்கையை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க அதை நிராகரிக்காம கரெக்டா பார்த்து கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கை வேற லெவல். போறவங்க போட்டோம் விட்டுருங்க. உங்களை விட்டு யாரெல்லாம் பிரிஞ்சு போறாங்களோ சந்தோஷமா போயிட்டு வந்துருங்க. அவன் உயிர் நண்பன் ஒரே தட்டில் சாப்பிட்டா ஒரு சட்டியில் அவர் ஒரு கால் நான் ஒரு கால் விடுவோம் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. நீங்க யார் உங்களை விட்டு போறாங்களோ சந்தோஷமா விட்டுருங்க. போறவங்கெல்லாம் போட்டோம், வர்றவங்க வரட்டும். ஆனா இயற்கை உங்களுக்கு பெரிய வாய்ப்பை கொடுக்க போகிறது. மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. 10ஆம் இடம் பதவி, பட்டம், புகழ், பேர், கர்மாவில வந்திருக்கிறார் நம்முடைய குரு பகவான். அப்படிய கர்மஸ்தானத்துக்கு வந்திருக்கும் பொழுது அங்கே நீங்கள் கர்மாவை கழிக்க வேண்டும். அப்ப சரியாக கர்ம காரியங்கள் செய்ய வேண்டும். அதனால அமாவாசை, அந்த அமாவாசை, பௌர்ணமி, வேதிபாதம், வரியான் தமிழ் மாத முதல் நாட்கள்ல சரியா அன்னதானம் செய்யுங்கள். அமாவாசைக்கு அமாவாசை தவறாம உங்க முன்னோர்கள் நினைத்து வணங்குங்க. முடிஞ்சா திருவனந்தபுரத்துல போய் உங்க முன்னோர்களுக்கு நாராயண பலி தர்ப்பண பூஜை பண்ணிட்டு வாங்க. முன்னோர்களுக்கு கர்ம காரியங்களை சிறப்பாக செய்யும் பொழுது வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி பெறும். அதே போல நீங்க வந்து இந்த கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு சரியாக இருக்கிறதா, அதாவது வல்லவனையும் தட்டும் வழுக்குப்பாறை, அப்ப கிரக அமைப்புகள் எல்லாம் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கணும். ஏன்னா 5 வருடங்களுக்கு முன்பாக, அதாவது சனி பகவான் 2 பயிற்சிகளுக்கு முன்பாக உங்களுக்கு சிறப்பாக இல்லை என்பதால் தான் கடந்த 5 வருடமாக படாத கஷ்டப்பட்டிருக்கிறீர்கள். தொடர் தோல்விகள், தொடர் பிரச்சனைகள், மனச்சங்கடங்கள் இதெல்லாம் வந்து நடைபெற்றது. பல சங்கடங்கள் தாண்டி இப்பதான் ஒரு ஸ்டாண்ட் பண்ணி கன்னிராசிக்காரங்க இப்போ ஒரு ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இயற்கையை உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதாவது எப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு காரியத்துக்கு போகும் பொழுது நமக்கு அங்கே ஒரு பெனிஃபிட்டாக நடக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இரட்டிப்பு சந்தோஷம். இப்போ இனிமேல் கன்னிராசிக்காரர்களுக்கு இயற்கையை சப்போர்ட் பண்ண போகுது. அப்போ இயற்கை சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் இல்லாமல் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறதா இல்லை பாதகமாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். கடந்த 2.5 ஆண்டுகளாக உடல் நலத்துல ரொம்ப பிரச்சனையை இவர்கள் சந்தித்தார்கள். ஏன்னா சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருந்தார். அதனால என்னாச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கிட்டத்தட்ட சனி பகவான் அவிட்டம், சதயம், பூரட்டாதியில போகும் பொழுது கன்னிராசிக்காரங்க நிறைய கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் வலி, கால் வேதனை, கால் வீங்கிக்கிறது, காலில் அடிபடுறது, வலிக்கு விட்டு விழுந்துடுறது, இந்த மாதிரியான கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்தீர்கள், தற்போதும் இருக்கிறீர்கள்.
ஆனால் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் இது ரொம்ப சிறப்பாக மாறப்போகிறது. பல பேர் புதிய பதவி, புதிய பட்டம் பெறப்போகிறீர்கள், நிறைய பட்டங்கள் பெறப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு பலமாக மாறப்போகிறது. அதாவது சாமி, 80 மார்க் எடுப்பேன், 100 மார்க் எடுப்பேன், இல்லை 120 மார்க் எடுப்பேன் அப்படின்னு நினச்ச ஒருத்தன் 200 மார்க் எடுத்தா எப்படி இருக்கும்? இப்போ வந்து நீட்டில் நான் வந்து இவ்வளோ சாமி நினச்சிருந்தேன், பர்சன்டேஜ் வந்து ஒரு 50% தான் நினச்சிருந்தேன் அப்படிங்கும்போது 80% வந்தால் எப்படி இருக்கும்?
ம் ம்
நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத. அதாவது 5 வருஷம் இவங்களும் ததிகணத்தான் தாளம் போட்டாங்க. பல முயற்சிகள், பல விஷயங்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஏன் தோத்தாங்கன்னே தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. இதெல்லாம் நல்லா தானே எழுதுனேன். இது எப்படின்னா, உன்னை பார்த்தா நான் எழுதுனேன், நீ எப்பட்றா பாஸ் ஆன, நான் எப்பட்றா ஃபெயிலான. இவனை பார்த்து அவன் எழுதியிருப்பான், இந்த பார்த்து எழுதுனவன் பாஸ் ஆகிருப்பான், இந்த இங்கே அவனுக்கு காட்டினவன் ஃபெயில் ஆகிருப்பான். இதுக்கெல்லாம் காரணமே தெரியாது. கடந்த 5 வருடம் ஏன் தோற்றார்கள், எதற்கு தோற்றார்கள், எப்படி தோற்றார்கள்னு தெரியாம தோற்று கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது வெற்றியின் விளிம்புக்கு அப்படி எந்திரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இனி அப்படியே எந்திரிச்சு எழுந்தா மழை போல அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு இனிமேல் இவங்களுக்கு தான். ஸோ எழுந்தா இனிமேல் இவங்க மழை போல தான். அதனால 100% இவர்கள் கிரகத்தை சரியாக செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா எந்த இடத்திலும் கிரகம் தன்னுடைய வேலையை செய்து விடலாம். இதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டா போதும் சாமி.
நிச்சயமா சாமி. இவங்க செய்ய வேண்டிய வழிபாடுகள்
சாமி 10ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறதுனால நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்.
சொல்லியிருக்கோம்.
அதே போல் நீங்கள் தசமி அன்னைக்கு, தசமி 10, தசமி அன்னைக்கு சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய மாரியம்மன், இருக்கன்குடி மாரியம்மன், சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய அம்மன்கள், மாரியம்மன், காளியம்மன், இந்த மாதிரி அம்மன் எங்கெல்லாம் சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கிறாங்களோ அவர்களுக்கு நீங்கள் வந்து சிவப்பு கலர் புடவை சாத்தி ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு அந்த கோயிலுக்கு ஒரு 1001 ரூபாய், அதுக்கு மேலே உங்களால் எவ்வளோ முடியுமோ, 10,001, 1,01,001, உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை வந்து அந்த கோயிலுக்கு காணிக்கையாக செலுத்தினால் பதவி, பட்டம், புகழ் கிடைத்தே தீரும். அதே போல rahu 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ 6ஆம் இடம் என்பது முருகப்பெருமான். முருகனும் ராகுவும் இணைந்த ஸ்தலங்கள். அப்போ காளியம்மன், murugan, அதான் விஷயம். அம்மன் கிட்ட இருந்தா வேல் வாங்குறார். அவர் வேல் வாங்கிய இடம், அவர் வேல் வைத்திருக்கக்கூடிய இடம். ஸோ வேலவன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ வேலவனை வணங்க வணங்க rahu தோஷம் நிவர்த்தியாகும். அதே போல மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயிலில் மட்டும் நீங்க அம்பாள், பத்ரகாளி அம்பாள் மடி மேல murugan இருக்கிற மாதிரி அலங்காரம் செய்வார்கள். அந்த கோயிலில் போய் வழிபாடு செய்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோவிலில் போய் வழிபாடு செய்வது ராகுவை சரி செய்து கொள்ளும். அதே போல ராகுவை இன்னும் சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உதவி இல்லாமல் தவிர்ப்பவர்கள், குழந்தை இல்லாமல் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் நிறைய நன்மை செய்யலாம். அதே போல் ஜோதிடர்கள் இல்லை ஆசிரியர்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் வஸ்திரம் எடுத்து கொடுப்பது, அவர்களுக்கு ஏதாவது நீங்கள் உங்களால் முடிந்த ஏதாவது உதவி, அதாவது நலிந்த ஜோதிடர்கள் இருப்பாங்க, அவங்க ஏதாவது குழந்தைகளுக்கு திருமணம் செய்கிறாங்க, இல்லை வேற ஏதாவது ரொம்ப சிரமப்படுறாங்கன்னா அவர்களுக்கு நீங்கள் ஏதேனும் உதவி செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு வரும். அதே போல் 7ஆம் இடத்தில் சனி பகவான் வர்றதுனால ஏழுமலை திருப்பதி பெருமாள், திருப்பதி பெருமாளை போய் கன்னிராசிக்காரங்க வழிபட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் இருக்கத்தான் போகிறது. திருப்பதி பெருமாளை போய் அஷ்டமி அன்னைக்கு வழிபடுவது, திருப்பதி பெருமாளை போய் உப்பு எடுத்துட்டு போய் ஒரு நவமி அன்னைக்கு, அஷ்டமி அன்னைக்கு, இல்லைன்னா ஒரு சனிக்கிழமையில வழிபட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும். ஏழுமலையான எங்கு வழிபட்டாலும் சிறப்பு. ஏழு மலையே இருக்கையில் எதுக்கு வேற மலை? அதனால ஏழுமலையான ஏழுமலையிலேயே போய் தரிசனம் செய்து விட்டு வந்து விடலாம். நீங்க பெருமாளை கும்பிட போகும் பொழுது காளஹஸ்தி செல்ல வேண்டாம். காளஹஸ்தி செல்லும் பொழுது பெருமாளை கும்பிட செல்ல வேண்டாம். நீங்க காளஹஸ்தி தனியா போங்க, இல்லைன்னா பெருமாளை போய் தனியா கும்பிடுங்க. காளஹஸ்தி போயிட்டு வந்து ஒரு நாள் கீழே தங்கிட்டு அடுத்த நாள் போய் பெருமாளை கும்பிடுங்க. இல்லைன்னா பெருமாளை போய் கும்பிட்டு வந்து ஒரு நாள் கீழே தங்கிட்டு 24 மணி நேரம் கழித்து அதன் பிறகு போய் காளஹஸ்தியில் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். மீனராசி மண்டலத்தில் குருவோட வீட்டில் சனி பகவான் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உங்களுக்கு வாழ்வாங்கு வாழ நல்ல ஒரு வழி கிடைத்திருக்கிறது. பசுமாட்டுக்கு நீங்கள் வந்து இது கொடுக்கலாம், உளுந்தம் போட்டு வாங்கி கொடுக்கலாம். அதே போல் பசுமாட்டுக்கு வந்து நீங்கள் எள்ளு புண்ணாக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். பசுந்தீவனம் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு வந்திருக்கிறதுனால கொண்டக்கடலை பசுந்தீவனம் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த பயிற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய பதவியை கொடுக்கட்டும், மிகப்பெரிய மாற்றம் வரட்டும். இந்த நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் நன்மையாக நடந்து நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து bhakthi infinity நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு சுகமே சூழ்க, இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி, சுகமே சூழ்க.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.